அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோ பதிவுல குரு பகவானினுடைய பெயர்ச்சியால கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள் நுழைகிறார். இது நாள் வரை 10ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்பொழுது 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு வருகிறார். குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர ஒரு வருட காலம் எடுத்துக்கொள்வார். அந்த வகையில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ரிஷப ராசிக்குள் நுழைகிறார் சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான். பொதுவாகவே குரு பகவான் 2, 5, 7, 9, 11 இந்த மாதிரியான ஸ்தானங்களுக்கு வரும் பொழுது அனைத்து வகைகளிலும் நன்மையான பலன்களை வாரி வழங்குவார். அந்த அடிப்படையில் இப்பொழுது லாபஸ்தானமாக விளங்கக்கூடிய 11ஆம் இடத்திற்கு குருவினுடைய பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஆறுதலான மகிழ்ச்சியான லாபமான செய்திகளை தந்தே தீரும். ஏற்கனவே அஷ்டம சனியில் பாதிப்படைந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த குருவினுடைய வருகையால் ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையப் போகிறது. ரிஷப ராசி சுக்கிர பகவானினுடைய வீடு. சுக்கிர பகவான் யாருன்னு பார்த்தா ஆடம்பரமான மகிழ்ச்சிகரமான சந்தோஷகரமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய கிரகம். அந்த இடத்திற்கு சுப கிரகமாக விளங்கக்கூடிய குரு பகவான் வராரு. கடகராசியினுடைய நாயகன் சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் எங்க உச்சமடைகிறாருன்னு பார்த்தா ரிஷப ராசியில உச்சமடைகிறாரு. இது எல்லாமே கடகராசிக்காரர்களுக்கு நன்மையான பலன்களை தந்தே தீரும். சுக்கிரனினுடைய ஆட்சி வீடு, சந்திரனினுடைய உச்ச வீடு. இந்த வீட்டிற்கு குரு பகவானினுடைய வருகை அனைத்து வகைகளிலும் கடகராசிக்காரர்களுக்கு நன்மையான பலன்களை தந்தே தீரும். குரு பகவான் சரியான சமயத்துல நல்ல இடத்திற்கு வருகை புரிகிறாரு. அந்த 11ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வையா 3ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையா 5ஆம் இடத்தையும், 9ஆம் பார்வையா 7ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. இதுவும் ஒரு விசேஷமான அமைப்பு. முதல்ல குரு பகவான் லாபஸ்தானத்துல அமரும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான லாப பலன்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தா, எதிர்பாராத வகையில ஒரு நல்ல லாபகரமான சம்பவம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். உதாரணத்துக்கு பிடிக்காத வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா உங்களுக்கு பிடித்த நல்ல வேலை கிடைக்கும். தொழில் ரீதியா பல நஷ்டங்களை நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்க, பெரிதளவுல லாபம் கிடைத்திருக்காது. ஆனா திடீர்னு பார்த்தா நீங்க எதிர்பார்க்காத அளவு ஒரு நல்ல லாப பலன்களை குரு பகவான் தந்தே தீருவார்.
மாணவ மாணவிகள் படிப்புல சுமாரான நிலைமையில இருப்பீங்க. நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சந்தேகத்துடன் இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா நீங்க எதிர்பாராத வகையில நல்ல மதிப்பெண்கள் பெற்று சந்தோஷமான வாழ்க்கை பெறக்கூடிய அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு நன்மையான பலன்களை தந்தே தீருவார். இந்த குருவினுடைய பெயர்ச்சியால தொழில் ரீதியா கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். நல்ல லாபங்களை அனுபவிப்பீர்கள். வருமானம் அதிகரிக்கும். செலவுகள் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வரும். இது நாள் வர வருமானத்தை விட செலவு உங்களுக்கு அதிகமாக ஆகிக் கொண்டிருக்கலாம். இந்த குரு லாபஸ்தானத்திற்கு வரும் பொழுது எதற்கு செலவு பண்ணணும், எதற்கு செலவு பண்ணக்கூடாதுன்ட்டு சரியான முறையில சிந்தித்து செயல்படுவீர்கள். ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடக்கூடிய வகையில் குரு பகவான் உங்களுக்கு நன்மையான பலன்களை வழங்கப் போகிறார். கால புருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வருவது அனைத்து வகைகளிலும் நன்மையான பலன்களை தந்தே தீரும். கணவன் மனைவிக்குள் இருந்த சண்டை சச்சரவு அனைத்தும் தீரும். இதுநாள் வர வீண் விரயங்கள் பல ஆயிருக்கலாம். இனி எல்லாமே சுப விரயங்களாகவே உங்களுக்கு நடக்கும். பணத்தை இது நாள் வர சேமிக்க முடியாம இருந்திருக்கலாம். இனி பணத்தை எப்படி சேமிக்கணும், என்ன மாதிரி செலவு பண்ணணும் சிந்தித்து யோசித்து செயல்பட்டு பல வெற்றிகளை அடைய போகிறீர்கள். கடன் தொல்லையால அவதிப்பட்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல தெளிவான சிந்தனை பிறக்கும். தன்னுடைய கடனை எப்படி அடைக்கிறது, என்ன மாதிரி செஞ்சா நமக்கு கடன் இல்லாம வாழலாம், இது எல்லாத்தையுமே ஒரு தெளிவான முறையில சிந்தித்து குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவார். படிப்படியாக உங்களுடைய கடன்களை எளிதான முறையில் நீங்கள் அடைப்பீர்கள். இதனால் வர ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஏதாவது வேலை செஞ்சீங்கன்னா இனி இந்த குருவினுடைய வருகையால நீங்க இஷ்டப்பட்டு வேலை செய்வீங்க. தொழில்ல இருந்த போட்டி போராமைகள் எதிரிகள் எல்லாத்தையுமே சரி செய்யற அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்க போகிறார். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு முழுமையான வெற்றியை தந்தே தீரும். இது நாள் வர முயற்சி செய்யாமல் இருந்திருக்கலாம். சில முயற்சிகள் உங்களுக்கு தோல்வியில முடிந்திருக்கலாம். ஆனா இந்த குருவினுடைய வருகையால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு முழுமையான நன்மையை தந்தே தீரும். சகோதர சகோதரிகள் வழிகளில் பல ஆதாயங்களை பெறுவீர்கள். அவங்க உங்களுக்கு முழுமையா சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்.
சில விஷயங்களுக்கு நீங்க ரொம்ப தயங்கி தடுமாற்றத்துடன் செயல்படலாம். ஆனா இந்த குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டில் படும் பொழுது நீங்க தைரியமா துணிந்து செயல்படுவீர்கள். யாருக்கெல்லாம் பயந்தீங்களோ அவங்களை எல்லாருமே உங்களை பார்த்து பிரமிக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் இருக்க போகிறது. இனி கடகராசிக்காரர்கள் எதற்காகவும் பயப்படாமல் சரியான முறையில் செயல்படுவீர்கள். கெட்ட பெயர், அவமானம் இதெல்லாம் சந்தித்திருந்தீங்கன்னா இனி அதுல இருந்து மீண்டு ஒரு நல்ல பெயர், ஒரு புகழ், செல்வாக்கு இது எல்லாமே உங்களை தேடி வரும். அதற்கு அடுத்தபடியா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவானினுடைய பார்வை விழுகிறது. புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த 5ஆம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை படும் பொழுது உங்களுடைய புத்திர தோஷம் அனைத்தும் விலகி நன்மையான பலன்கள் நடைபெறும். வெகு நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை வரம் கிடைக்கும். குழந்தைகளால உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே தேடி வரும். அதே போல வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, நிலப்புலங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே குருவினுடைய பெயர்ச்சியால உங்களுக்கு ஏற்படும். நிலப்புலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது தடை தாமதங்கள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே சரியாகி உங்களுக்கு சாதகமாகவே எல்லாமே நடக்கும். அதற்கு அடுத்தபடியாக 9ஆம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. 7ஆம் இடம் அப்படின்றது கலஸ்திரஸ்தானம். இந்த கலஸ்திரஸ்தானத்துல குரு பகவானுடைய பார்வை படும் பொழுது திருமண வயதில் உள்ள கடகராசிக்காரர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். வெகு நாட்களாக எனக்கு திருமணம் நடக்கல, சரியா வரன் அமையல அப்படின்ற பட்சத்துல இந்த குரு பகவானுடைய வருகை பார்வையால திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். உங்கள் மனதிற்கு பிடித்த வரன் உங்களை தேடி வரும். மனம் போல் மாங்கல்யம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது போலவே உங்களுடைய வாழ்க்கையில் இனி நடைபெறும். குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல இருந்து தன்னுடைய பார்வையால 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறது மிகவும் விசேஷமான அமைப்பு. அந்த இடம் எல்லாமே பலம் பெறும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய தோஷம் எல்லாமே நிவர்த்தியாகும். இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதும் குரு பகவான் உங்களுக்கு முழுக்க முழுக்க நன்மையான பலன்களை தந்தே தீருவார். அஷ்டம சனியால பல தடைகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். அந்த தடை எல்லாமே விலகிற அளவுக்கு குரு பயிற்சி உங்களுக்கு இருக்க போகிறது. கடக ராசியில உச்சமடையக்கூடிய கிரகம் குரு பகவான். எப்பொழுதுமே கடகராசிக்கு நன்மையான பலன்களை தந்தே தீருவார். இந்த குருவினுடைய வருகையால அனைத்து கடகராசிக்காருடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல பலன்கள் நடந்தே தீரும். மன ஆறுதல், மன திருப்தி எல்லாமே ஏற்படும். பல போராட்டங்களை சந்தித்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் ஒரு நல்ல ஆறுதலா இருக்க போறாரு. எதுவுமே எனக்கு சரியா அமையல, மன நிம்மதி இல்ல, சரியான தூக்கம் இல்ல, நல்ல வருமானம் இல்ல, என்னடா வாழ்க்கை அப்படின்னு புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இனி நல்ல தெளிவான சிந்தனை பிறக்கும். தவறான பாதைக்கு போயிட்டு இருப்பீங்க, மனம் தடுமாறி இருக்கலாம். இது எல்லாமே குருவினுடைய பெயர்ச்சிக்கு பிறகு சரியாயிடும். இனி நல்ல சரியான பாதையை தேர்ந்தெடுத்து நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. கடகராசிக்காரர்களை காப்பாற்றி நல்ல வழியில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய கிரகம் குரு பகவான். அவரு லாபஸ்தானத்திற்கு வரும் பொழுது எல்லா வகையிலுமே உங்களுக்கு முழுக்க முழுக்க நன்மையான பலன்களை தந்தே தீருவார். இப்போ உங்களுக்கு குரு தசையோ அல்லது குரு புத்தியோ நடந்தா மிகவும் அற்புதமான பலன்களை குரு பகவான் உங்களுக்கு தந்தே தீருவார். உங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் வலுவா இருக்கிற சமயத்துல இன்னும் அதிகப்படியான நன்மைகள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதே போல கடகராசிக்காரர்கள் இந்த ஆண்டில் ஆலங்குடி சென்று குரு பகவானை வழிபட்டு வாருங்கள். இன்னும் பல நன்மைகளை நீங்கள் அடையலாம். எந்த ஒரு சுபகாரியமாக நடப்பதாக இருந்தாலும் குரு பகவானினுடைய பரிபூரண அருள் இருக்க வேண்டும். அந்த வகையில குரு பகவான் இப்போ உங்களுக்கு நல்ல முறையில அமைஞ்சிருக்காரு. இதை நீங்க சரியான முறையில பயன்படுத்துங்க. எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். இந்த ஆண்டுல கண்டிப்பா ஒரு சுப நிகழ்ச்சி உங்க வீட்டுல நடந்தே தீரும். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்யற அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமைய போகிறது. சிலருக்கு எதிர்பாராத வகையில் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். தனவரவு பணவரவு எல்லாமே ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறப்போகிறது. 2024 ரொம்பவே மோசமான வருடம் அப்படின்ட்டு புலம்பிக் கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு இனி சரியான தெளிவு கிடைக்கப் போகிறது. இந்த 2024ஆம் ஆண்டு தான் இருப்பதிலேயே நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமையப் போகிறது. அந்த வகையில குரு பகவான் முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்ல பலன்களை தந்தே தீருவார். ஆண்டின் ஆரம்பத்துல வேண்டுமானாலும் பல கஷ்டங்களை, அவமானங்களை, சோகங்களை கடகராசிக்காரர்கள் சந்தித்திருக்கலாம். ஆனா ஆண்டின் இறுதியில இது எல்லாமே சரி செய்யற அளவுக்கு, இது எல்லாமே மறக்கிற அளவுக்கு முழுக்க முழுக்க நன்மையான பலன்கள் உங்களுக்கு நடந்தே தீரும். இந்த ஆண்டுல கடகராசிக்காருடைய வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியான நல்ல சம்பவம் நடந்தே தீரும். உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, தெளிவான சிந்தனை, ஆலய வழிபாடு இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். மேலும் இந்த குரு பெயர்ச்சியில் அனைத்து கடகராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் நன்மையான பலன்கள் நடக்க வேண்டுமென எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.